பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாத்தணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில சிம்மராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். நம்மளுடைய சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலயுமே எந்த ஒரு செயலையுமே இவங்க செய்ய மாட்டாங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்க பொதுவாகவே துரு துருன்னு இருப்பாங்க. அதே நேரத்துல கோபக்காரங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோடு நம்மளோட சிம்மராசிக்காரங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவ்வளவு அழகான அற்புதமான நற்குணநலன்களை கொண்ட சிம்மராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்க வாழ்க்கையை பார்த்தா சந்தோஷமா நிம்மதியா இருக்கிற மாதிரியா தெரியுது. நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துட்டு இருக்கோம். நீங்க எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டீங்களே அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. சிம்மராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கை இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து துன்பமான சூழலும் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு உங்களுக்கு ஏற்ற சரியான வாழ்க்கை துணையோடு இனி வரக்கூடிய காலங்களில் திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்க போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்களை வேண்டான உதறி தள்ளிட்டு போன உறவினர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. சிம்ம ராசி என்பது கால புருஷ தத்துவத்துல ஐந்தாவது ராசியாக வலம் வரக்கூடியது. நெருப்பு ராசிங்க. சிம்ம ராசிக்காரங்க ஆளுமை மற்றும் நிலையான மனநிலை கொண்டவங்களா இருக்காங்க. இவங்க தைரியமா இருப்பாங்க, உற்சாகமா எல்லா வேலையும் செய்வாங்க. எந்த ஒரு போட்டிகளையும் முதல் இடத்துல பிடிக்கணும் அப்படின்னு இவங்க நினைப்பாங்க. இவங்க எல்லாரையும் ஈஸியா நம்ப மாட்டாங்க. இவங்க ஒரு வீட்டுல நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக போராடிக்கிட்டே இருப்பாங்க. எங்க தவறு நடக்குமோ, எங்க தோத்து போயிருவோமோ, எங்காவது நம்ம விருப்பத்துக்கு மாறா ஏதாவது நடந்துருமோ அப்படின்னு பயந்துகிட்டே இருப்பாங்க. யாரையும் அவ்வளோ சீக்கிரம் இவங்க வந்து நம்பவே மாட்டாங்க. அதனாலேயே எல்லா வேலையுமே இவங்களே இழுத்து போட்டு செய்வாங்க. சிம்மராசிக்காரங்க ஆளுமை திறன், அதிகார தோரணை அதிகமா இருக்கும். ஆனா எல்லார்கிட்டையுமே நட்பா பழகுவாங்க. ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க.
சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் யார்கிட்டையும் கை கட்டி நிக்க மாட்டாங்க. தன்னுடைய உழைப்பால முன்னேறக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையை தானே பார்த்து கொள்றானா அவன் தான் அங்க இந்த உலகத்திலேயே ராஜ வாழ்க்கை வாழ்றான். அப்பேற்பட்ட ராஜ வாழ்க்கை வாழக்கூடியவங்க தான் நம்மளோட சிம்ம ராசிக்காரங்க. இந்த வீடியோ பதிவு முழுமையாக சிம்ம ராசிக்காரங்களுக்கானதுங்க. சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்க எப்படிப்பட்ட மாற்றங்களை நோக்கி பயணிக்க வேண்டும், எந்த இடத்துல எப்படி நடந்து கொள்ள வேண்டும், யார் பக்கத்துல இருக்க வேண்டும், யார் பக்கத்துல இருக்கக்கூடாது, என்னவெல்லாம் யோசிக்க வேண்டும், என்னவெல்லாம் யோசிக்க கூடாது, எப்படி இருந்தா வாழ்க்கையில நல்ல ஒரு இடத்திற்கு செல்ல முடியும் அப்படிங்கிறத பத்தி ஒரு தொகுப்பு தாங்க இந்த வீடியோ பதிவு. சிம்ம ராசியில பிறந்தவங்க ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த பதிவை கேட்பது அவங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும். ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அவர்களுக்கான வாழ்க்கை முறையில சில விஷயங்களை பின்பற்ற வேண்டும், சில விஷயங்களை பின்பற்றக்கூடாது. சிம்ம ராசிக்காரங்க இந்த பதிவை பார்ப்பதன் மூலமா அவங்களுடைய வாழ்க்கையில என்ன என்பதை புரிந்து கொள்ள போகிறாங்க, எப்படிப்பட்ட மாற்றத்தை நோக்கி அவர்கள் பயணிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள போறாங்க. யார் பக்கத்துல இருக்கக்கூடாது, என்னவெல்லாம் யோசிக்க வேண்டும், என்னவெல்லாம் யோசிக்க கூடாது, எப்படி இருந்தால் வாழ்க்கை நாம் நினைத்தவாறு நல்ல ஒரு இடத்திற்கு செல்லும் அப்படிங்கிறத பத்தி தாங்க இந்த வீடியோல விரிவா நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். சிம்மராசிக்காரங்க சூரியனை போன்றவங்க. சூரியன் எப்படி இந்த உலகத்துல ஒளி ஊட்டுகிறதோ அதே போல சிம்மராசிக்காரங்க இருக்கும் இடத்துல பல பேருக்கு வாழ்க்கையை கொடுப்பாங்க. அவர்களால பல பேருடைய வாழ்க்கை நல்லபடியாக அமையும். அவர்களால நிறைய பேருக்கு நல்லது செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை திறன் கொண்ட கொஞ்சம் பவர்ஃபுல்லான நபர் தான் நம்மளோட சிம்மராசிக்காரங்க. தன்னம்பிக்கை அதிகம் கொண்ட ராசியை இவங்க தான் முதலிடமா இருப்பாங்க. இந்த ராசியில பிறந்த ஆண்களாக இருக்கட்டும், குறிப்பா பெண்கள் ஒரு ஆளுமை திறன் அதிகமா இருக்கும். தனக்கு கீழே ஒரு 10 பேர் 15 பேர் வேலைக்கு போட்டாலும் இவங்க நிர்வாகம் செய்யக்கூடிய திறமை இவங்க கிட்ட இருக்கு. சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க தலைகீழா நின்னாலும் எல்லாருக்கும் நல்லவர்களா வாழ முடியாது. நீங்க என்னதான் நல்லது நினைத்து நல்லது பண்ணி எல்லாருக்காகவும் ஓடி உழைத்து எவ்வளவு கஷ்டப்பட்டு ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தினாலும் நீங்க எதற்காக யோசிக்கிறீர்கள், எப்படிப்பட்ட வாழ்க்கைக்காக போராடுகிறீர்கள், எந்த மாதிரி சிந்தனையோடு இருக்கீங்கன்னு ஆரம்பத்துல யாருக்குமே தெரியாதுங்க. உங்களை பற்றி தேவையில்லாம பேசதான் செய்வாங்க, உங்களை கோபப்படுத்த தான் வைப்பாங்க, டென்ஷன் ஆக தான் வைப்பாங்க, உங்கள் மேல் தேவையற்ற பழிகளை போடுவாங்க. இதை யார் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? வெளிநபர்களை விட சிம்மராசிக்காரங்களுக்கு சொந்த பந்தம், அருகில் இருப்பவர்கள், நண்பர்கள், இந்த மாதிரி வட்டத்துல தான் அதிகமா இந்த மறைமுக எதிரிகளே இருப்பாங்க. வெளி நபர்கள் கூட நீங்க நல்லா இருக்கணும்னு மனசார நினைச்சிருவாங்க. ஆனா தன்னுடைய வாழ்க்கையில பயணிப்பவர்கள் தான் அடிக்கடி பாக்குறவங்க, பேசுறவங்க, பழகுறவங்க, உண்மையிலேயுமே உங்களை புரிஞ்சுக்கிட்டவங்க தாங்க உங்களை ஏமாத்தணும் அப்படின்னு நினைப்பாங்க. சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை அதிகம் கொண்டவங்களா இருப்பாங்க. தான் எடுக்கக்கூடிய முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி தாங்க நம்மளுடைய சிம்மராசிக்காரங்க ஒரு முடிவை எடுப்பாங்க. இன்னைக்கு நேரம் காலம் தள்ளி போனாலும், இன்னைக்கு சில பேர் துரோகங்களை பண்ணாலும் நம்ம வச்ச நம்பிக்கையை ஒரு நாளும் கைவிடக்கூடாது அப்படின்னு தாங்க நம்மளுடைய சிம்மராசிக்காரங்க இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை அதிகம் கொண்டவங்க தாங்க. எடுத்த முடிவை நினைச்சபடி முடிச்சு காட்டணும் அப்படின்னு நினைக்கிறத அந்த வெறி இவங்களுக்கு கண்டிப்பா இருக்குங்க. இன்னைக்கு நேரம் காலம் தள்ளி போனாலும், இன்னைக்கு சில பேர் துரோகங்களை பண்ணாலும், நம்ப வச்சு இவங்களை ஏமாத்தினாலும், ஆனா இவங்க நினைச்ச விஷயத்த முடிக்காம ஓயவே மாட்டாங்க. அதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டே இருப்பாங்க நம்மளோட சிம்மராசிக்காரங்க. சிம்மராசியில யார் தோற்கிறார்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முயற்சி எடுக்க தவறியர்கள் தான் என்னைக்குமே தோத்துட்டு இருக்காங்க. கோபத்தை கட்டுக்கடங்காமல் வெளிக்காட்டுறவங்க தான் வாழ்க்கையில தோத்துக்கிட்டு இருக்காங்க. மத்தவங்க நம்மளை எப்படி நினைக்கிறாங்களோ, ஐயோ அப்படி நினைக்கிறாங்களோ, நம்மளை பத்தி நம்ம எவ்வளவு நல்லவங்கன்னு புரிய வைப்போம், எடுத்து சொல்லுவோம்னு சொல்லி அதற்கான நேரத்தையும் காலத்தையும் வீணாக்கி தான் நம்ம வாழ்க்கையில தோத்துக்கிட்டே இருக்கோம். அதனால நம்ம யாருக்கும் நல்லவங்கன்னு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வாழ்க்கையை வாழல. நம்மளுக்கான வாழ்க்கையை நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி தாங்க வாழணும். தன்னை சுத்தி இருக்கவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்களே, உங்களுக்கு இந்த காலகட்டம் லாபகரமா இருக்க போகுது. பண வரத்து அதிகரிக்க போகுது. உங்களுடைய செயல்திறன் மேலோங்க போகுது. இழுபறியாக இருந்த ஒரு சில விஷயங்கள் நல்ல முடிவுக்கு வரப்போகுது. வீடு வாகனங்கள் வாங்கும் நிலையெல்லாம் உருவாக போகுதுங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. விவசாயம், ரியல் எஸ்டேட் தொழிலெல்லாம் உங்களுக்கு லாபம் தரும். வியாபார வளர்ச்சிக்கு புதிய திட்டங்களை நீங்க தீட்ட போறீங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் கைக்கு கிடைக்க போகுதுங்க. பயணங்களால் உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுது. குடும்பத்துல தாய் வழி உறவினர்கள் மூலம் உங்களுக்கு உதவிகள் வரப்போகுது. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்க போகுது. உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் உங்களுக்கு சேரப்போகுது. நல்லது கெட்டது அறிந்து செயல்பட்டீங்க. நம்மளோட சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னாவே அதை தடுத்து விடுறதுக்காகவே, அதை கெடுத்து விடுறதுக்காகவே சில பேர் சுத்திட்டு இருக்காங்க, இருப்பாங்க. அவங்கள சுத்தியே ரொம்ப பேர் இருப்பாங்க. நீங்க ஒரு கம்பெனியில வேலை செய்றீங்கன்னு கூட வச்சுக்கோங்க. இந்த பதிவை பார்க்குறவங்க ஒரு ஆஃபீஸில் வேலை செய்றீங்க. நீங்க ஆண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், வேலை செய்பவர்களாக இருக்கட்டும், நீங்க மனசாட்சியோடு சொல்லுங்க, எத்தனை எதிரிகள் உங்களுடைய வேலை செய்யற ஆஃபீஸில் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சும் தெரியாமலும் உங்க முன்னாடி ஒன்று பேசுறது, உங்க பின்னாடி ஒன்று பேசுறது, நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள், நீங்க போல்டா பேசுறது, வேகமா செயல்படுறது, எதிர்கால முன்னேற்றத்தை நோக்கி சில முக்கிய முடிவுகளை எடுப்பதே இங்க பலருக்கும் வேதனையை கொடுக்குதுங்க. கண் திருஷ்டியாகவும் அது மாறுது. உங்க மேல கண் பார்வைகள் நிறைய பேருடைய கண் பார்வை சிம்மராசிக்காரங்க மேல இருக்கதாங்க செய்யுது. சிம்மராசியில பயங்கர கோடீஸ்வரர்களாகவும் இருக்காங்க, மிகப்பெரிய ஏழையாகவும் இருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கை முறையும் அவங்களுக்கான சிந்தனைகளும் செயல்களும் அவர்களுக்கான பழக்க வழக்கங்களும் குணங்களும் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எதை நோக்கி போறாங்க, எது தன்னுடைய எதிர்காலம் நம்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்துதாங்க அவங்களுடைய வாழ்க்கை என்னங்கிறது நிர்ணயிக்கப்படுது. அவங்க பணக்காரங்களா, ஏழையா, நல்லவங்களா, கெட்டவங்களா, எல்லா பாக்கியங்களையும் பெற்றவர்களா அல்லது குறைபாடோடு வாழ்பவர்களா அப்படிங்கிறது எல்லாமே அவர்கள் எந்த பாதையை தேர்ந்தெடுக்கிறார்களோ அதை பொறுத்து தாங்க அமையுது. சிம்மராசிக்கார நண்பர்களே, நீங்க ஒரு விஷயத்தை என்னைக்கும் புரிஞ்சுக்கோங்க. என்னன்னா, என்னதான் நம்ம வந்து எவ்வளவு நல்லதை நினைச்சு போராடினாலும் உங்க குடும்பத்திலேயே உங்க உறவுகள்லேயே உங்களை புரிந்து கொள்ளாத நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அப்ப மத்தவங்க நம்மளை பத்தி நம்ம தப்பா நினைச்சிட்டு இருப்பாங்களேன்னு என்னைக்குமே நீங்க ஃபீல் பண்ணக்கூடாது. அப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா அன்னைக்கு நீங்க உங்களுக்கான நேரத்தை இழப்பீங்க. உங்களுக்கான முன்னேற்றத்திற்கான பாதையை ஃபாலோ பண்ணி தவறி போயிருவீங்க.
இது இந்த ராசிக்காரங்களுடைய ஜாதகங்கள் நிறைய பேர் பார்க்குறப்ப நமக்கு தெரிய வந்த ஒரு முக்கியமான விஷயம் தாங்க. ஐயோ நம்மளை இப்படி தப்பா நினைச்சிட்டு இருக்காங்களே, ஐயோ நம்மளை தப்பா இப்படி நினைச்சிட்டு இருக்காங்களே அப்படின்னு நினைச்சு நினைச்சு நம்ம அந்த மாதிரி ஆளே இல்லையே, இப்படி நம்மளை பத்தி எப்படி இப்படி நினைக்கலாம், நம்ம போய் சொல்லி புரிய வைப்போம், நம்ம அப்படிப்பட்ட ஆள் இல்லைன்னு சொல்லி நம்ம காட்டுவோம் அப்படின்னு அதற்கான நேரத்தையும் காலத்தையும் எடுத்துக்கிட்டு அதற்காக போய் பேசி, ஐயா இங்கே சில நபர்களிடம் நீங்கள் விடிய விடிய பேசினாலும் வேலைக்காகாத, நைட்டெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டு விடிஞ்சு முடிஞ்சதையும் வந்து எல்லாத்தையும் மறந்து போயிடுவாங்க. இரவு முழுக்க நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை காது கொடுத்து கேட்டு அப்புறம் எல்லாமே மறந்த மாதிரி உங்கள் முன்னாடியே நடமாடிட்டு இருப்பாங்க. நீங்கள் இரவு முழுக்க அவங்க கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டனே நம்ம நல்லவங்க அப்படிங்கிறது அவங்க புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் நிம்மதியாக தூங்குவீங்க. ஆனால் விடிஞ்சதுக்கு அப்புறம் திரும்பவும் பழைய மாதிரியே உங்களை பேசி டென்ஷன் படுத்துவாங்க. அதனால சிம்மராசியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க மற்றவர்களுக்கு யார் விஷயத்தையும் உங்களை பத்தி என்ன நினைக்கிறாங்களோ தயவு செஞ்சு தூக்கி எறிஞ்சிருங்க. யார் என்னமோ நினைச்சிட்டு போறாங்க, சரிங்களா? அதை நீங்க நினைச்சீங்கன்னா நேரம், காலம், பணம் எல்லாத்தையும் இழக்க வேண்டியது வருங்க. நீங்க யார் என்பது உங்களுக்கு தெரிஞ்சா போதும். உங்க மனசாட்சி கட்டுப்பட்டு நீங்க வாழ்ந்தாலே போதுமானது. இங்க யார்கிட்டயும் போய் நீங்க எவ்வளவு நல்லவங்க அப்படிங்கிறத சொல்லி புரிய வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் உங்களுக்கு கிடையாது. சிம்மராசியில் இருக்கக்கூடிய திருமணமானவங்களுக்கு நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கும். சண்டை சச்சரவு இப்ப வரைக்கும் இருக்கும். 20 வருஷம் ஆட்டும் திருமணமாகி, 25 வருஷம் ஆட்டும், 30 வருடமான திருமணமாகி 30 வருடமாகி இருக்கட்டும். முதுமை வாய்ந்த திருமணமான தம்பதிகளுக்கு கூட சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவுகள் இப்ப வரைக்கும் வந்துகிட்டு தாங்க இருக்கு. சண்டைகள் பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறதுக்காக இவங்க அனைவருமே இந்த ராசியில பிறந்தவங்க திருமணத்துக்கு அப்புறம் சண்டை போட்டு பிரிஞ்சு போயிருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாதுங்க. அங்கதாங்க இவங்க கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள் இருக்கு. அதிகமா வாக்குவாதங்கள் வரும் தான், சண்டைகள் வரும் தான். ஏன்னா இந்த ராசியில பிறந்தவங்க உங்களுடைய வாழ்க்கை துணையாக வருபவர்கள் உங்களை முழுமையா புரிந்து கொண்டு நீங்க இதை தான் எதிர்பார்க்குறீங்க, இந்த மாதிரி விஷயங்கள் இப்படிதான் இருக்கணும், இந்த விஷயம் தொடர்ந்து தவறுகள் நடக்கக்கூடாது, கரெக்டா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதனால தாங்க உங்க வாழ்க்கையில பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தன்னுடைய வாழ்க்கை இந்த இடத்துல இருக்கணும், இவங்க முன்னாடி நம்ம இந்த லைஃப் அச்சீவ்மெண்ட் பண்ணணும், இவங்க முன்னாடி நம்ம பெருமைப்படுற மாதிரி வாழணும் அப்படின்னு வாழக்கூடியவங்களா தான் நம்மளுடைய சிம்மராசிக்காரங்க இருப்பாங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. சிம்மராசிக்காரங்களே ஒரு 10 பேர் இருக்கிறதா நினைச்சுக்கோங்க. 10 பேர்ல 9 பேர் நல்லவங்களா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரே ஒரு மனிதன் மட்டும் கெட்டவன் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த ஒரு மனிதனும் விரைவில் நல்லவனா மாறிடுவான். அந்த 9 பேரும் அந்த 9 பேரோட வைப்ரேஷனும் அந்த 9 பேர் செய்யறத பார்த்து பார்த்து அந்த 10வது மனிதன் வந்து கெட்ட மனிதனா இருந்தாலும் நல்லதா மாறிடுவான். சரிங்களா? புரிஞ்சுட்டு நாளைக்கு அவன் கண்டிப்பா நல்லவனா மாற வாய்ப்பு இருக்கு. அதே 9 மனிதர்களும் கெட்டவங்களா இருந்து ஒரே ஒரு மனிதன் மட்டும் நல்லவனா இருக்கான் அப்படின்னா அந்த மனிதனும் நாளைக்கு கெட்டவனா மாறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு உங்க வாழ்க்கையில போராட கத்துக்கோங்க. எக்காரணத்தை கொண்டும் கெட்ட வழிக்கு போகணும்னு நினைக்காதீங்க. அதுதான் உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவுமே நல்லதுங்க. சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நியாயம், நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு அதற்கு பெயர் போனவங்க தான் நம்மளோட சிம்மராசிக்காரங்க. தன்னிடம் தப்பு இருக்குன்னு தெரிஞ்சாலும் அதை உடனே மாற்றிக்கொள்ளக்கூடிய திறமை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. இங்க மனிதன் தெரிஞ்சோ தெரியாமலோ தவறுகள் செய்பவன் தான், இயல்பாகவே தவறுகள் செய்பவன் தான் மனிதனுங்க. சரிங்களா? இது இயற்கை. இங்க எல்லாரும் 100% இந்த உலகத்துல நல்லவங்க கிடையாதுங்க. எல்லார்கிட்டையும் ஒரு கெட்டது இருக்கதாங்க செய்து. கெட்டதுன்னு தெரிஞ்சு உடனே அந்த நிமிஷம் யார் திருத்திக்கிட்டு வாழ்றாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த மனிதன். சிம்மராசிக்காரங்க அன்பர்களே, நீங்க ஒவ்வொரு நகர்வுகளும் காரணமும் இல்லாம நீங்க நகர மாட்டீங்க. அதை மறந்துடாதீங்க, அலட்சியமா இருந்துடாதீங்க. நேரமும் காலமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ராசியில பிறந்தவங்க ராஜாவாகவும் ராணியாகவும் வாழக்கூடிய தகுதி கொண்டவங்க. ராஜா ராணினா என்னப்பா ஐயா, ஒரு நாட்டுக்கு ராஜா ஒரு நாட்டுக்கு ராணினா அவங்களுக்கான தகுதிகள் என்ன? அந்த ஆளுமை திறன், அனைவரையும் மதிப்பது, இல்லாதவர்களுக்கும் இருப்பவர்களுக்கும் கொடுக்கிற மரியாதையை விட இல்லாதவங்களுக்கு தான் அதிக மரியாதை கொடுக்கணும். அவங்களுக்கான நல்லதை பண்ணணும், அவங்களுக்கான எதிர்காலத்தை தன்னால முடிஞ்ச உதவிகளை தன்னால முடிஞ்ச அளவுக்கு பண்ணணும். இவ்வளவுதாங்க. இதுதான் நம்மளோட உலகத்துல வாழக்கூடிய ராஜா ராணியா இருக்கக்கூடியவங்களோட செயலா இருக்கணும். மற்றபடி நீங்க அழகா இருக்கீங்களா, கலரா இருக்கீங்களா, ஹைட்டா இருக்கீங்களா, உங்க பாக்கெட்ல பர்ஸ்ல பணம் இருக்கா, நீங்க வந்து பணக்கார ஃபேமிலியா இருந்து வந்திருக்கீங்களா, இதெல்லாம் கிடையாதுங்க. உங்க மனசு எப்படி, மனசை பார்த்து தான் சிம்மராசிக்காரங்களுக்கு கடவுள் வாழ்க்கையை தருவார். இதை மட்டும் மறந்துடாதீங்க சிம்மராசிக்காரங்களே. ஒரு நாளும் சிம்மராசிக்காரர்களே, இங்க ஒவ்வொருவருங்களுக்கும் ஒவ்வொரு வாழ்க்கை முறை இருக்குங்க. தயவு செஞ்சு மற்றவங்களை பார்த்து எதையுமே நீங்க ஃபாலோ பண்ணாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு உலகம் இருக்கு, உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை கடவுள் கொடுத்திருக்கார், உங்களுக்குன்னு ஒரு கண் இருக்கு, மூக்கு இருக்கு, வாய் இருக்கு, மூளை இருக்கு, இதயம் இருக்கு. ஒவ்வொன்றும் உங்களுக்கு கடவுள் உங்களுக்குன்னு ஸ்பெஷலா கொடுத்திருக்காருங்க. அப்ப தனக்கென்ற பாதை ஒண்ணு நிச்சயமா கடவுள் கொடுத்திருப்பார். எப்படி இதெல்லாம் உங்களுக்கு கடவுள் கொடுத்தாரோ அதே போல உங்களுடைய வாழ்க்கைன்னு ஒரு பாதையை கொடுத்திருப்பார். அந்த பாதையை தெரியாம அதை கண்டுபிடிக்காம அங்க பயணிக்காம தன் வாழ்க்கை இழந்தவர்கள் தான் இங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்றேங்க, நீங்க யூடியூப் பாக்குறீங்க, ஃபேஸ்புக் பாக்குறீங்க, எல்லாமே பாக்குறீங்க மொபைல் ஃபோனில். ஆனால் அதில் வரக்கூடிய உங்க வாழ்க்கைக்கு தேவையான நல்ல அதிர்வலைகளை நீங்க வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது நல்ல விஷயங்களை தேடி போய் பார்க்க கத்துக்கோங்க. உங்க வாழ்க்கையில நீங்க எந்த விஷயங்களை பாக்குறீங்களோ அந்த விஷயங்கள் தான் உங்க வாழ்க்கையில நடக்கும். உங்க பையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்குதுங்க. நிலம் வாங்க போறீங்க, வீடு வாங்க போறீங்க, நகை நட்டு வாங்க போறீங்க, உங்க குடும்பத்துல அடுக்கடுக்கா சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. ஷேர் மார்க்கெட் துறையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்கும். நீங்க சின்னதா பெடிக்கடை வச்சிருந்தாலும் சரிங்க, பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருந்தாலும் சரி, நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கட்டாயமா கிடைக்குங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்தி.